காலையில் எல்லாரும் கிளம்பி போனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் எங்கள் வீடு. என்ன லட்சணத்தில் இருக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள். வீட்டு நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய வேலையும் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் குளிச்சுட்டு என்னோடய வேலையை ஆரம்பிக்கணும். இப்படி தான் இருக்கும். டேபிளும் இப்படி தான் அலங்கோலமாக கிடக்கும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு துணியெல்லாம் அப்படியே போட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அழுக்கில் கூட எடுத்து போடல. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு துடைத்து விட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். செடிங்கெல்லாம் வாடி போய் ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கும் தண்ணி வீட்டுக்குள்ளேயே தலையை சீவி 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 பாருங்க. இங்கே நேற்று தான் வீடு தொடச்சேன். எவ்வளோ முடி பார்த்தீங்களா வீட்டுக்குள்ளேயே. யார் வீட்டிலலாம் இந்த அநியாயம் நடக்குது அப்படின்னு கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள் கமெண்டில். முன்னாடி இருந்த வீட்டுக்கும் இப்பயும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நீட்டாக எல்லாத்தையும் வந்து கூட்டி பெருக்கி தொடச்சி தொடச்சாச்சு. மேட் மட்டும் எடுத்து போடணும். இந்த பக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் வேலைகள், கிச்சனில் மட்டும் இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் இனிமேல் வந்து கவுண்டர் டாப் தொடச்சி விடணும். வந்து எனக்கும் என்னுடைய வேலைகளையும் பார்க்கணும். இதை முடிச்சுட்டு என்னுடைய வேலையை பார்க்கணும். செடிக்கு தண்ணி ஊற்றணும். ரெண்டு வேலை இருக்குது. ரெண்டு வேலை முடிச்சுட்டு தான் என்னுடைய வேலையை பார்க்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இப்படி இருந்த சிங்க்கு கவுண்டர் டாப் எப்படி மாறிவிட்டது. அழகாயிடுச்சுல. சுட சுட இல்லை, பழைய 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 கஞ்சி வித் சின்ன வெங்காயம், லெமன் பிக்கிள், எலுமிச்சை ஊறுகாய், சுட சுட இல்லை பழைய கஞ்சி, நைட்டு வச்ச கஞ்சி, இதுக்கு சின்ன வெங்காயத்தோட சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்.